ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் சுக்கு மல்லி காஃபி பவுடரை தூள் பண்ணுறேன். இது வந்து மல்லி இருநூற்றி ஐம்பது கிராமும், சுக்கு ட்ரை ஜிஞ்சர் இருக்குது தனி, அது ஒரு ஐம்பது கிராம், ஏலக்காய் ஒரு அஞ்சாறு, பட்டை ஒரு ரெண்டு மூணு துண்டு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையிலையும் ஈவினிங்லேயும் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இதை வறுக்கிறேன். இப்போ நிறைய வறுத்துடக்கூடாது, ஒரு அளவான சூடாக இருந்தால் போதும். ஏன்னா நாங்கள் தூள் பண்ணிக்கலையும் அது கொஞ்சம் அந்த சூட்லேயும் இன்னும் கொஞ்சம் இதண்டிரும். நான் வறுத்துட்டு தூள் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வறுத்தாச்சுது கொத்தமல்லியை. இப்போ வந்து அதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கிறேன். நாங்கள் எப்போவுமே வந்து ஆறின பிறகு தான் திருப்பி அதை வந்து பவுடர் பண்ணணும். ஆறட்டுக்கும் அதுக்கு பிறகு பவுடர் பண்ணுறேன். சூப்பரான மல்லி பவுடர் ரெடி. கடைகளில் வாங்குறத விட இது போல் வீட்டிலேயே செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சும்மா அந்த மாதிரி வாசமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ கடைகளில் வாங்குறதுல வருஷக்கணக்காக வைக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ் ஏதாச்சும் கலக்கக்கூடும். ஸோ வீட்டிலேயே நீங்கள் செய்தீங்கன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இப்படி செய்தாலே தாராளமாக காணும். வீட்டிலேயே செய்து எல்லாத்தையும் சாப்பிடுங்கோ, குடிங்கோ, ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.